ஓம் நமோ நாராயணா. அன்புடன் இனிமையான வணக்கம் நண்பர்களே. முதல்ல ஒழுங்கமைப்புன்னு ஒரு இதை பார்த்தோம். எந்த செயல் செஞ்சாலும் ஒழுங்கமைப்பு இருக்கணும். இப்போ ஹோட்டல் போகிறோம், அங்கே வந்து பார்த்தா கேஷியர், சப்ளையர், உள்ளுக்குள்ளே காய்கறி விட்டுறவங்க, சமையல் மாஸ்டர், இந்த டேபிள் துடைக்கிறவர், கேஷியர் எல்லாருமே இருப்பாங்க. இது ஒரு ஒழுங்கமைப்பு. அங்கே வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒன்றன் பின் ஒன்றாக. இப்போ சப்ளையர் எடுத்துக்குவோம். பரிமாற வர்றாரு. வரவங்களுக்கு முதல் குடிக்க டம்ளரில் தண்ணி வைக்கணும், ஒன்று. ரெண்டாவது இலையை போடணும், இலையை போட்டு உப்பு ஊறுகாய் வைக்கணும் மூணாவது. நாலாவது பொரியல் கூட்டு வைக்கணும். அஞ்சாவது சாப்பாடு போடணும். ஆறாவதாக சாம்பார் ஊற்றணும், அப்பளம் வைக்கணும். அவங்கள சாப்பிட்றதுக்கு ஃப்ரீயாக விடணும். சாப்பிட்டதுக்கப்புறம் புளிக்குழம்பு வேணுமா என்னன்னு கேட்டு ஊற்றணும். அப்புறம் கூட்டு பொரியல் வேணுமா கேட்டு வைக்கணும். அப்புறம் ஊறுகாய் இருக்கா ஏதாவது பார்த்து வைக்கணும். அதுக்கப்புறம் அவர் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ரசம், அடுத்து மோர், இதெல்லாம் ஊற்றி சாப்பிட்டதுக்கப்புறம் அவரே இலையை எடுத்து போட்டுவார். சில இடங்களில் இலை எடுக்க ஆள் இருக்கும். இப்படி ஒன்றன் பின் ஒன்றாக வேலை செய்யணும். அதாவது ஃபஸ்ட்டு ஒழுங்கமைப்பு, ரெண்டாவது ஒன்றன் பின் ஒன்றாக, step by step. First discipline, ரெண்டாவது ஒன் பை ஒன். இப்படி செஞ்சால் தான் வேலை பூர்த்தியாகும், அது கீர்த்தியாகும், அது நேர்த்தியாகும். அப்போ தான் நாம் மூர்த்தியாக திருமூர்த்தியாக வலம் வருவோம். பூரணம் நிறைவாகும் வேலை. இதுக்கு ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல் அப்படின்ற ஒரு தத்துவத்தை ஃபாலோ பண்ணணும். ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, அடுத்து one by one. First discipline ஒழுங்கமைப்பு இருக்கணும். அடுத்து ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல், அடுத்தபடியாக ஒன் பை ஒன். இதை மூணையும் மனசில் வச்சுக்கணும் நண்பர்களே. ஃபஸ்ட்டு டிசிப்ளின் ஒழுங்கமைப்பு, ரெண்டாவது ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல், மூன்றாவதாக ஒன் பை ஒன். எங்கே சொல்லுங்கள் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிசிப்ளின் ஒழுங்கமைப்பு, ரெண்டாவது ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல், மூன்றாவது வந்து முதல்ல டிசிப்ளின் ஒழுங்கமைப்பு, ரெண்டாவது ஒன் பை ஒன், ஒன்று பின்னாடி ஒன்றா செய்யணும். அடுத்து stop listen proceed, sorry, first discipline, ரெண்டாவது ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல், மூன்றாவது ஒன்றன் பின் ஒன்றாக, one by one. First discipline ஒழுங்கமைப்பு, ரெண்டாவது ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல், மூணாவது ஒன் பை ஒன், ஒன்றன் பின் ஒன்றாக. ஃபஸ்ட்டு டிசிப்ளின் ஒழுங்கமைப்பு, ரெண்டாவது ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல், மூணாவது ஒன் பை ஒன், ஒன்றன் பின் ஒன்றாக. ஃபஸ்ட்டு டிசிப்ளின் ஒழுங்கமைப்பு, ரெண்டாவது ஸ்டாப் லிசன் ப்ரொசீடு, நில் கவனி செல், மூன்றாவது ஒன் பை ஒன், ஒன்றன் பின் ஒன்றாக என்ற செயல்களை செய்து வெற்றி பெறுவோம் நண்பர்களே. வாழ்த்துக்கள்.